உங்க கண்ணுக்கு முன்னாடி மலையை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. அதை பார்க்காதீங்க, அதை பார்க்காதீங்க. அது மேல உங்க கண்ணு போக வேண்டாம். உங்க கண்ணு யாரு மேல போனோம்னா கிறிஸ்து இயேசுவே கவனித்து. யாராவது உங்கள்கிட்ட வந்து போய் வந்து சொல்லி, என்ன பிரதர் என்ன பண்ண போறீங்க பிரதர், சிஸ்டர் நீங்க என்ன பண்ண போறீங்க, ஐயோ ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் போல தெரியுதே, இதுல இருந்தெல்லாம் நீங்க மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் சிஸ்டர் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து அந்த பிரச்சனையை குறிச்சு பெருசு பெருசு பெருசா ஒரு பெரிய விஷயமா உங்கள்கிட்ட பூதாகரம் பண்ணும்போது உங்க சிந்தை அப்படி போகவே கூடாது. உங்க மனசுல என்ன சொல்லணும்னா, இல்லப்பா நீ இந்த பிரச்சனையை எவ்வளவு பெருசா சொன்னாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் இதை விட ஒரு படி, இதை விட ஒரு படி. சத்தமா சொல்லணும். உங்க மனசுல அவங்க சொல்லும் போதெல்லாம் சொல்லணும், அதை விட என் தேவன் ஒரு படி மேலானவர், அதை விட என் தேவன் ஒரு படி உயர்ந்தவர். அல்லேலூயா. என்னை சேதப்படுத்தவே படுத்த.